டிரைவரு அதாவது மியூசிக் காலேஜிலேருந்து லோடு இறக்கிட்டு இங்கே ஒய்எம்சி காலேஜ் பேக்கில் வந்து பிளான்ட்டுக்கு போகிற வழியில் சிக்னல் பாஸ் ஆகி ரைட்டில் கட் பண்ணும்போது ஆப்போசிட்டில் வந்த ஆள் வந்து சிக்னலை பார்க்காம ஸ்ட்ரைட்டாக வந்து வண்டியை இடிச்சிட்டார். இந்த கழிவுநீர் வண்டி ஈச்சர் மியூசிக் காலேஜில் லோடு இறக்கிட்டு ஒய்எம்சி காலேஜுக்கு பேக்கில் பிளான்ட் இருக்குது. பிளான்ட்டுக்கு நான் இதில் ரைட்டில் கட் பண்ணி போகிறேன். சிக்னல் பாஸ் ஆகும்போது ரைட்டில் கட் பண்ணும்போது அவர் ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வண்டி அடிச்சிட்டாரு.
எத்தனை மணிக்கு இந்த ஆக்சிடென்ட்?
5:30.
சரி சரி, இல்லைங்க இல்லைங்க, இப்போ இது யாருக்காவது அடிபட்டுச்சா? அதுல எந்த பிரச்சனையும் இல்லையா?
இல்லை, டிரைவருக்குலாம் அடி இல்லை. நான் டிரைவர் தான், எனக்குலாம் அடி இல்லை. நான் ஸ்லோவாக வந்ததுனால அடி இல்லை. அவருக்கு மட்டும் லைட்டாக அடி, ஹாஸ்பிட்டல் போயிருக்காப்புல.
அந்த வண்டி கவுந்துருச்சா இல்ல அது ஒன்றும் பிரச்சனை?
என் வண்டி தான் அவர் ஸ்பீடாக வந்து இடிச்சதுனால என் வண்டி எம்டி வண்டினாக்கில் கவுந்துருச்சு. அவர் வண்டி லோடு வண்டி, அவருக்கு தான் கொஞ்சம் அடி.
அவர் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க.
ஆ.
இப்போ போலீஸ் என்ன சொல்றாங்க? இப்ப வண்டி எதுவும் எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்களா? என்ன சொல்றாங்க?
இல்லை, இப்போ கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
உங்க வண்டி எதுவும் டேமேஜ் ஆயிருக்கா? என்ன பிரச்சனை?
கிளியர் பண்ணால் தான் தெரியும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.